ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இந்த வீடியோ என் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆம், மாடுகளுக்கு ஸோ சுண்ணாம்பு தண்ணி ஏன் கொடுக்கக்கூடாது அஹ், அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஆக்சுவலாக நம்ம கால்சியம் டானிக்காகவும் ப்ளஸ் வந்து மினரல் மிக்சர் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ ரெண்டுமே கொடுக்கணும். ஸோ எனக்கு இங்கே மெடிக்கலில் வந்து நான் ஆல்ரெடி இங்கே மாத்திரை மெடிசன்ஸ் வாங்குகிற மெடிக்கலில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாச்சும் ஒன்று கொடுத்தா போதும், mineral mixture either mineral mixture or உங்களுக்கு கால்சியம் டானிக் ஏதாச்சும் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ எனக்கு இங்கே வர்ற டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டுமே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து ஒரு நல்ல சஜஷன் தான். ஏன் ஏன் நீங்கள் வந்து சு சுண்ணாம்பு கரைசல், சுண்ணாம்பு தண்ணி க கல்லை வாங்கி ஊற வச்சு அந்த தண்ணியை நிறைய நான் யூடியூப்பில் பார்க்குறேன். ஸோ நிறைய பேர் எனக்கும் இங்கே தெரிஞ்சவங்க, ஸோ மாடு உடம்பு சரியில்லாதப்போ கால்சியம் பிரச்சனை அதை யாரோ இருக்கும், நீங்கள் சு சுண்ணாம்பு கல் வாங்கி ஊற வச்சு அந்த தண்ணி ஊற்றுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சுண்ணாம்பு தண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அஹ், முதல் பிரச்சனை மாடுகள் வந்து கழிச்சல் ஆரம்பிக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அப்சர்வ் அப்சர்வேஷனே கிடையாது. ஸோ அப்சர்வ் பண்ணவே பண்ணாது உங்களுக்கு சுண்ணாம்பு தண்ணி. அதில் வந்து வெறும் கால்சியம் மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதில் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் எனக்கு இங்கே டாக்டர்கிட்ட நான் கேட்டேன். ஸோ ஏன் சுண்ணாம்பு தண்ணி நிறைய பேர் கொடுக்குறாங்க, ஸோ அது ஏன் நம்ம அதாவது அதை கொடுக்கலாம்ல, நமக்கு அது செலவு கம்மி தானே. அஹ் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஓடும்ல, அஹ் ஏன் நமக்கு செலவு கம்மி தானே அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஸோ எனக்கு கொடுத்த விளக்கம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுமே சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அஹ் சுண்ணாம்பு தண்ணி கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை வருதுன்னு நான் சொல்லிடுறேன். சுண்ணாம்பு தண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக மாடுகளுக்கு கழிச்சல் ஆரம்பிக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுண்ணாம்பு அதில் இருக்கிற சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா மாடுகளில் அப்சர்வ் பண்ணாது. மாடு ம- ரத்தம் அப்சர்வ் பண்ணாமல் உடம்புல அங்கங்கே கட்டிகளாக மாறி ப்ளஸ் வந்து மு- முட்டி வீக்கம், அஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை மாடுகள் வயசாகும்போது உங்களுக்கு அடுத்தடுத்த ஈத்துகள் வ- கன்று போடும்போது மாடுகளுக்கு பல பிரச்சனைகளை அது கொண்டு வந்து விடும். அஹ் அஹ் சரிங்களா? அதனால் நீங்கள் சுண்ணாம்பு தண்ணி எக்காரணத்தை கொண்டும் அஹ், கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு அஹ், நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுவோம். ஸோ அதனால் நல்ல பிராண்டாக சூஸ் பண்ணி ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஆவினில் உங்களுக்கு சொசைட்டியில் ஃப்ரீயாக இப்போல்லாம் கொடுக்குறாங்க மினரல் மிக்சரு. ஸோ அது மாதிரி கிடைச்சாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியே அஹ், நல்ல பிராண்டே வெளியே உங்களுக்கு நான் கிடைக்குது. ஸோ இது வந்து ப்ரொமோஷனுக்காக நான் சொல்லலை. ஸோ இந்த பிராண்டு நான் வாங்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் உங்களுக்கு நான் இதை வீடியோவில் காட்டணுமே அப்படின்றதுக்காக நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கால்சியம் டானிக் சொல்கிறேன். ஸோ நான் கால்சியம் டானிக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நைக்கால் டிஎஸ் அப்படின்ற பிராண்டு நான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த செலைட்டட் அப்படின்ற ஒரு தாது பொருள் இருக்கணும். ஸோ அது மாதிரி நீங்கள் எந்த பிராண்டு எந்த பிராண்டு தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை. ஸோ எனக்கு இங்கே இதுங்க கிடச்சிச்சு. ஸோ ரெம் ஆயிரத்தி எட்நூறுபா வரைக்கும்லாம் போகுது அஞ்சு லிட்ரு கால்சியம் டானிக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் சம்திங் தான் வருது உங்களுக்கு. ஸோ நான் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியாக தான் வாங்கினேன். ஸோ அதில் இருக்கிற கண்டென்ட் தான் நமக்கு முக்கியம். ஸோ அது கம்பெனிக்கு கம்பெனியை பொறுத்து உங்களுக்கு விலை வந்து அஹ், மாறுபடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா சஸ்பென்ஷன் காம்போசிஷன் பாருங்கள். ஈச் ஹண்ட்ரட் எம்எல் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் நம்ம வந்து சுண்ணாம்பு தண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னா, சுண்ணாம்பு தண்ணியில் வந்து வெறும் கால்சியம் மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சுண்ணாம்பு தண்ணி நம்ம வெறும் தண்ணியை மட்டும் கொடுத்தோன்னா அது அப்சர்வேஷன் கரெக்டாக இருக்குது. ஸோ சுண்ணாம்பு கால்சியமை அப்சர்வ் அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா பாஸ்பரஸ் அப்படின்ற ஒரு கண்டென்ட் வேணும். ஸோ ஒரு தாது பொருள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நீங்கள் கொடுக்குற கால்சியமும் விட்டமின்ஸும் ச கரெக்டாக வந்து அப்சர்வ் பண்ணும், ரத்தத்தில் போய் கலக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ இதில் எதிலே பாருங்களேன், இப்போ கால்சியம் வந்து சிக்ஸ் தௌசண்ட் எம்ஜி போட்டிருக்காங்க. ஸோ அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் எம்ஜி போட்டிருக்காங்க. ஸோ இந்த அதே மாதிரி பாருங்கள், நான் மினரல் மிக்சர் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ மினரல் மிக்சரில் தெரியுதா? இங்கே பார்த்தீங்களா, கால்சியம் வந்து twenty five percent twenty five point five percentage போட்டிருக்காங்க. அதே மாதிரி பாஸ்பரஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெல் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஹண்ட்ரட் கிராம் அதில் எவ்வளோ கொடுக்குறோமோ அதில் வந்து பாதி வந்து பாஸ்பரஸ் இருக்கணும். ஸோ அந்த பாஸ்பரஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அப்சர்வேஷன் வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் ஏ வந்து விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் டி த்ரீ இருக்குது, விட்டமின் பி டுவெல் வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விட்டமின். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா vitamin H, cobalt, zinc, chromium, choline, அப்புறம் இது மாதிரி நிறைய இந்த அஸ்பாரகஸ். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஒரு பொருள். ஏன்னா நமக்கு ஹியூமன் பீயிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஸ்பாரகஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தையின்மை பிரச்சனையில் நிறைய இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சித்தா அண்ட் ஆயுர்வேதா மெடிசன்ஸில் இந்த அஸ்பாரகஸ் இதுவும் இருக்குது, த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் எம்ஜி இருக்குது. ஸோ மாடுகளுக்கு வந்து இந்த சினை பிடிக்கிற தன்மை முற்றிலும் தவிர்க்கப்படும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த க காம்போசிஷனில் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வாங்குங்க. நம்ம வேணால் பைசா கொடுத்து வாங்குகிறோம். ஸோ அதனால் நம்ம நல்ல பொருளாக வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். மற்றதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் இருக்கிற லாக்டோபேசில்ஸு இது மாதிரியான நிறைய காம்போசிஷன்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த ஜிங்கு பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாடுகள் வந்து இந்த க மாடுகளோட அந்த க கரெக்டான பருவத்துக்கு வர்றது, கருமுட்டைகள் கரெக்டாக வளர்ந்து அது கரெக்டான டைமில் வெடித்து வெளியே வரணும். ஸோ அது மாதிரியான விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னா ஸோ இந்த ஜிங்க் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஸோ தேவையான அளவு இருக்கணும். தேவையான அளவு இருந்தால் மட்டும்தான் கர் மாடு இப்போ இருபத்தோரு நாளில் கர் பருவத்துக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இருபத்தோரு நாளுக்கு பருவத்துக்கு வரும். ஸோ மாடு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொரு நாளில் பருவத்துக்கு வரும். அப்போ முட்டை தரமான ஒரு முட்டையாக ம உற்பத்தி ஆகணும். ஸோ அந்த முட்டை உற்பத்தி ஆகிற முட்டை கரெக்டாக வெடித்து வெளியே வரணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம வந்து ஏஐ பண்ணும்போது கண்டிப்பாக மாடு வந்து சனை நிற்கும். ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மினரல் மிக்சர். ஸோ நான் வந்து எனக்கு இங்கே டாக்டர் சஜஸ்ட் பண்ணது, ப்ளஸ் வந்து ஈரோட்டில் உங்களுக்கு தெரியும் வீராதீதன் ஃபார்ம்ஸில் வந்து பிரதர் எனக்கு சஜஸ்ட் பண்ணது, அவரும் சொல்லியிருந்தார். ப்ளஸ் வந்து இங்கே எனக்கு டாக்டர்ஸும் நான் மெடிசன் ப்ரிஸ்கிரிப்ஷனில் லேட்டாக தான் பார்த்தேன். ஸோ அவங்களும் எழுதியிருந்தாங்க. நான் பிரதர் சொன்னதுக்கப்புறம் தான் நான் இந்த பிராண்டில் போயிட்டு நான் வாங்கினேன். ஸோ அக்ரிமின் ஃபோர்ட்டே, அதுலேயும் பாருங்கள் செலைட்டட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அஞ்சு கிலோ இருபது கிலோ பெரிய பெரிய ஃபார்ம்லலாம் வாங்குறாங்க. ஸோ அங்கே வந்து அஞ்சு கிலோ இருபது கிலோ வாங்கும்போது இந்த செலைட்டட் காம்பவுண்ட் இல்லை. இது மாதிரி நம்ம புக் பண்ணி சொல்லி வச்சு வாங்கினா மட்டும்தான் இந்த காம்பவுண்ட் உங்களுக்கு நீ கிடைக்கிது. அது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த மினரல் மிக்சரில் ஸோ இந்த பிராண்டு தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இருக்கிற ஹெச்எஃப்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஆக்சுவலாக ஸ்டா ஸ்டார்டிங்கில் நான் மினரல் மிக்சர் கொடுக்கல, கால்சியம் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப புவராக இருந்துச்சு, ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. அது கறக்கும் போதும் நாங்கள் ஃபீல் பண்ணோம், வீட்டில் டீ போடும்போதும் நாங்கள் ஃபீல் பண்ணோம், வீட்டில் தயிர் ஊற்றும் போதும் அதை ஃபீல் பண்ணோம். ஸோ கொழுப்பு சத்தே சுத்தமாக இல்லை, ஃபேட்டே இல்லை. ஸோ இந்த மினரல் மிக்சர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஸோ நம்ம நல்லாவே ஃபீல், ஏன்னா நாங்கள் சொசைட்டியில் ஊற்றலை, லோக்கலில் தான் கறந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் ஆனால் நம்ம குடிக்கும்போது அதோட பாலோட தன்மை நமக்கு தெரியுது, நல்ல திக்னஸ்ஸு. ஸோ அந்த ஆடைப்படுறது, ஸோ ஃபேட் இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. முன்னாடியும் இப்போயும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுவே நான் உங்களுக்கு சொசைட்டியில் ஊற்றுறேன் அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து ரீடிங் காட்டுவேன். ஸோ என்னால் அது காட்ட முடியாது. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் டி த்ரீ இருக்குது, vitamin E, cobalt, copper, iodine, iron, magnesium, potassium, sodium, manganese, sulphur, zinc, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்டில் அண்ட் பஃபலோவுக்கு ஃபிஃப்டி கிராம் அல்லது நீங்கள் ஒரு morning twenty five gram, evening twenty five gram கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கன்றுக்குட்டிகளுக்கு இருபத்தஞ்சி கிராம்லேருந்து முப்பது கிராம் வரை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் வந்து ஒரு இதில் வந்து இரநூத்தி தொண்ணூறுரூபா போட்டிருக்கு. பட் ஆனால் இந்த ரேட்டு கிடையாது. நான் வாங்குகிற கடையில் இங்கே வந்து எனக்கு டென் பர்சன்டேஜ் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து கம்மியாக தான் டூ ஃபார்ட்டி சம்திங் அந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரரூபா சம்திங் அது மாதிரி வந்துச்சு. ஸோ இதில் ரேட்டு வந்து ரேட்டு இல்லை, ஆனால் தொள்ளாயிரரூபா சம்திங் தான் எனக்கு இது கொடுத்தாங்க இந்த நைக்கால் கால்சியம் டானிக்கு. ஸோ அதனால் ஸோ இந்த பிராண்டு தான் நீங்கள் வாங்கணும்னு இல்லை. ஸோ ஓரளவுக்கு நான் மோஸ்ட்லி இந்த விஷயங்களை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது விட்டு போயிருந்தால் கண்டிப்பாக அடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு நான் கண்டிப்பாக பதிவேற்றம் பண்ணுறேன், போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த மினரல் மிக்சர் மாடுகளுக்கு நீங்கள் நீங்கள் ஃபேட் வரல, எங்களுக்கு எஸ்என்எஃப் வரல, ரேட் சொசைட்டியில் ஊற்றுறவங்களுக்கு எங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இது ரெண்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மு அதில் முக்கியமாக வந்து இந்த மினரல் மிக்சர் கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். நீங்கள் சொசைட்டியில் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பில்லு வரும். அதில் கண்டிப்பாக வந்து முன்னாடிக்கும் இப்போக்கும் வந்து நீங்கள் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து ஃபேட் அண்ட் எஸ்என்எஃப் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். பாலோட விலையும் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி தான் கால்சியம் டானிக்கும். ஸோ கால்சியம் டானிக்கு சுண்ணாம்பு தண்ணி எக்காரணத்தை கொண்டு சுண்ணாம்பு தண்ணி கொடுக்கவே கூடாது. கால்சியம் டானிக்காக தான் நம்ம கொடுக்கணும். ஸோ அது எந்த வகையான பிராண்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஒரு கண்டிப்பாக ஒரு மாட்டுக்கு வந்து இதில் வந்து ஒன் டுவெண்ட்டி எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நான் இங்கே வந்து ஃபிஃப்டி எம்எல் தான் பர் டே கொடுத்துட்ருக்கோம். ஃபிஃப்டி அதுவே போதுமானது. ஏன்னா நம்ம மினரல் மிக்சரும் கொடுக்கோம், இதில் ஒரு ஃபிஃப்டி கிராம் கொடுக்குறோம், இது ஒரு ஃபிஃப்டி எம்எல் கொடுக்குறோம். ஸோ இது ஒரு வேளை கால்சியம் டானிக்கு இது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம், காலையில் இருபத்தஞ்சி, ஈவினிங் இருபத்தஞ்சி. இது வந்து ஒரு நேரம் காலையிலையோ இல்லை மதியமோ வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் கொடுத்தா போதும். பட் ஆனால் டாக்டர்ஸ் எனக்கு இங்கே டாக்டர்ஸ் வந்த டாக்டர்ஸு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இருபது லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு கண்டிப்பாக காலையில் ஐம்பது எம்எல், சாயங்காலம் ஐம்பது எம்எல் கண்டிப்பாக கால்சியம் டானிக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க ஒரு நாளைக்கே. பட் இதில் சஜஸ்ட் பண்ணியிருக்கிறது hundred to one twenty M L daily கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிற மாட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் கால்சியம் டானிக் ஹண்ட்ரட் எம்எல் கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னா தான் மாடுகளுக்கு எந்த தொந்தரவும் வராது, மாடுகளுக்கு அந்த காலில் அசதி வராது, மாடு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். மினரல் மிக்சர் கொடுக்கறதுனால நான் லைவ்லேயே சொல்லியிருப்பேன், மாடு நல்ல மினுமினுப்பாக இருக்கும். மாடில் வந்து இந்த பெருமுடின்னு சொல்லுவாங்க. ஸோ மாடுகளுக்கு அந்த பெருமுடி வராது. மாடு எப்போவுமே சைனிங்காக இருக்கும். ஸோ நிறைய பிரச்சனைகளை இந்த மினரல் மிக்சரும் ஸோ கால்சியம் டானிக்கும் கொடுக்குறதுனால, ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா மினரல் மிக்சரு ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம்னா மாதத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கிலோ தான் உங்களுக்கு தேவைப்படும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் எம்எல் நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வந்து மூணு லிட்டர் தான் தேவைப்படும் ஒரு மாட்டுக்கு. ஸோ இது வந்து இதில் ஒரு நைன் நைன் ஹண்ட்ரடு, இதில் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி. ஸோ இதை நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் மற்ற இதில் நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ கூட்டி குறைச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இது பெரிய செலவாக தெரியாது. ஸோ இதை நம்ம க க குறைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மற்ற வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். ஸோ நான் எல்லா விஷயங்களும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.